Exam ரிசல்ட்ஸ்க்கு வெயிட் பண்ணுற 10th students, 12th students, அவங்க பேரண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ உங்களுக்காக தான். இன்னும் கொஞ்ச நாள்ல எல்லாருக்குமே ரிசல்ட் வரப்போகுது. ஒரு சிலர் ரொம்ப எக்ஸைட்டடாக இருப்பீங்க, நிறைய பேர் ரொம்ப பதட்டத்தோடு இருப்பீங்க. ஈவன் பேரண்ட்ஸ்க்கும் பார்த்தீங்கன்னா நல்ல காலேஜில் சேர்க்கணும் அப்படின்ற வந்து அவங்களுக்கு ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். நம்ம எல்லாருமே தி பெஸ்ட்டான ரிசல்ட் எதிர்பார்க்கும் போது நிறைய பேருக்கு அது அமையறது இல்லை. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா கடந்த வருஷம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா மீடியாவோட ஹைப்னால நிறைய குழந்தைகள் அதனால் பாதிக்கப்பட்டு நிறைய பேர் வந்து தப்பான டிசிஷன் எடுத்துடுறாங்க. இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சைக்கலாஜிக்கலாக நிறைய அஃபெக்ட் ஆயிருக்காங்க. பட் இன்னைக்கு வந்து நிறைய வந்து கவர்மெண்ட் மெஷர் எடுத்து அந்த விஷயங்கள்லாம் குறைஞ்சிக்கிட்டே வந்திருக்கு. ஸோ அஸ் அ சைக்காலஜிஸ்ட்டாக நான் என்ன சொல்லுவேன்னா, ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து நீங்கள் உங்களுடைய பெஸ்ட்டை கொடுத்துருக்கீங்க, இனிமேல் இந்த ரிசல்ட்டை மாற்ற முடியாது. ஸோ ரொம்ப தைரியமாக இந்த விஷயத்தை நீங்கள் அணுகுங்க. பேரண்ட்ஸுக்கு நான் என்ன சொல்ல வேண்டிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் அவங்க லைஃப்பில் நிறைய பார்க்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது. இது எண்டு கார்டு கிடையாது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் டீமில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீக் டு அஸ்ன்ற ஒரு ஃப்ரீ ஹெல்ப்லைன் சர்வீஸ் நாங்கள் வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்கோம். எவ்ரி டே நான் மார்னிங் 9 ஓ கிளாக்லேருந்து ஈவினிங் 6 ஓ கிளாக் வரைக்கும் இந்த சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்காங்க. 9375493754ன்ற நீங்கள் நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா அவங்க சைக்காலஜிக்கலாக உங்களுக்கு வந்து கைட் பண்ணுவாங்க. ஸோ சில குழந்தைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதோடைய அவங்க ஹேண்டில் பண்ணுறதுல ரொம்ப சிரமங்கள் இருக்கும். ஸோ அவங்களுக்கு இந்த கண்டிப்பாக அந்த விஷயங்கள் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். So be confident and all the best, very best for your future. Thank you.